வெற்றி விழாவில் நமது அண்ணன் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சரானதற்கு ஆறுடன் மீண்டும் வெற்றி விழாவில் இதே கள்ளக்குறிச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அருமை அருமை சகோதரிகளே, ஒரு ஐயாயிரம் பேர் வெளியில் இருக்கிறீர்களாமே அந்த பெட்ரோல் பங்கு கிட்ட. அவர்கள் எல்லாம் அப்படியே உள்ள வாங்க, சேர் நிறைய இருக்கு. அண்ணன் வர போறாங்க, சீக்கிரம் வந்து உட்காருங்க. இல்லைன்னா இவனுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர் இங்க இருக்கீங்க, அதை விட்டுருவாங்க. அந்த காலி சேரை போய் லைட் போட்டு அதை க்ளோஸ் அப்ல எடுத்து அண்ணா திமுக கூட்டம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு அவப்பெயருக்கு ஆளாக்கி விடாதீர்கள் சகோதரிகளே. அங்கே குழுமி இருப்பவர்கள் அத்துணை பேரும் எல்லாரும் அந்த இடத்து நிறைய சேர் காலி இருக்கு, நிறைய பின்னாடி ஐயா கிளம்பிட்டாங்க, சீக்கிரம் அண்ணன் அண்ணன் நமது பொதுச் செயலாளர் கிளம்பி விட்டார்கள், சீக்கிரமா வாங்க எல்லாரும். எல்லாரும் வந்து அவங்க பாருங்க, பின்னாடியே ஆயிரக்கணக்கான பேர் நிக்கிறாங்க. சொல்லிட்டு வா. சகோதரர்கள் கொஞ்சம் பின்னாடி போங்கன்னு சொல்றாங்க. சகோதரிகளுக்கு இடம் விட்டு I am sorry to say this, உங்க ஆதரவு இல்லாம நாங்க இல்லை, நீங்க வேணும் எங்களுக்கு எப்பவோ. ஆனாலும் இது மகளிர் அணி விழா என்பதால், இது பெண்களுக்கான முக்கியத்துவம் உள்ள நிகழ்ச்சி என்பதால் தயவு செய்து சகோதரர்கள் பின்வரிசைக்கு போங்கள், பின்னால் போங்கள், அவங்க வெளியிலேயே போங்கன்னு சொன்னாங்க எனக்கு சொல்ல. வாங்க எல்லாரும் வந்துருங்கம்மா.
இது முழுக்க முழுக்க மகளிருக்கான மாநாடு. அதனால ஆண்கள் எல்லாம் அங்கே இடம் கொடுத்துருக்காங்க, அங்கே நில்லுமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது நாடகம் தொடர்கிறது.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அவங்க அவங்க தான்
அக்கா என்னாச்சுக்கா? எப்பயும் சிரிச்ச முகத்தோட ரொம்ப அழகா இருப்பீங்க, இன்னைக்கு என்ன இவ்வளவு சோகம்? என்னாச்சுக்கா? அட சொல்லுங்கக்கா, என்னால முடிஞ்ச உதவி நான் உங்களுக்கு பண்றேன்.
அட என்னம்மா சொல்ல சொல்ற?
பேங்க்குக்கு போயிருந்தேன். ஏற்கனவே என் பையனுக்காக, பெரிய பையனுக்காக கல்வி கடன் வாங்கியிருந்தேன். அதுலயும் தள்ளுபடி பண்ணவே இல்லை. இப்போ என் சின்ன பையனுக்காக நகை கடன் தள்ளுபடி பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதையும் தள்ளுபடி பண்ணல. எப்படிம்மா என் பையனை நான் படிக்க வைக்க முடியும்?
ஏன்க்கா கல்வி கடை தர மாட்டேன்ட்டாங்க?
நம்ம முதலமைச்சரோட பையன் உதயநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தா கல்வி கடன் தீர்க்கிறேன்னு சொன்னாரு. அதை நம்பி இவளும் கட்டணம் கட்டாம விட்டுட்டா.
ஐயோ ஏக்கா, என்ன ஏக்கா நீ கேட்டுக்கு நிக்கிற? சும்மா கல்வி கடன் கல்வி கடன் அது மட்டுமா தீக்கல? இம்மா வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி போட்டாங்க, ஒண்ணு நிறைவேற்றல. எல்லாருக்கும் தெரியும் தெரியுமா?
வாக்குறுதிகளை நம்பி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துட்டியேக்கா.
என்னம்மா பண்றது, நம்பி போனேன், ஏமாத்திட்டாங்க.
ஏமாறாம என்ன பண்ணுவ? வாக்குறுதி கொடுத்தவங்க செய்யணும்னு நினைச்சிருந்தா வந்த உடனே செஞ்சிருக்கணும். இனிமேவா செய்ய போறாங்க?
வாக்குறுதியை நம்பி தான் நிக்கிறேன், ஏமாந்து நடத்தல நிக்கிறான். கடவுளே, இதுக்கு விடுகாலமா இல்லையா?
விடிவு காலெல்லாம் எல்லாமே இருக்கு, அது நம்ம கையில தான் இருக்கு. இது மட்டுமா பண்ணாங்க? நீட்டுன்னு ஒண்ணு இருக்கே, அதை மறந்துட்டீங்களா எல்லாரும்?
ஆமாக்கா.
நீட்டு ஒழிக்கிற ரகசியம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும் சொல்லிட்டு அந்த ரகசியம் ரகசியமாவே இருக்கு.
இப்ப இதுக்கெல்லாம் என்னதான் பண்றது?
நான் உன்னை கேக்குறேன், பிரைவேட் படிக்கிற பசங்க அவங்க மட்டும் தான் டாக்டர் ஆகணுமா? ஏன் ஏழை பசங்கெல்லாம் அவங்களாம் டாக்டர் ஆகவே கூடாதா?
ஆகணும்க்கா.
ஆ, அதுக்கு நம்ம ஐயா எடப்பாடி ஐயா ஒரு விஷயம் பண்ணாரு தெரியுமா?
என்ன சொன்னாரு?
என்னக்கா பண்ணாரு?
ஏழு சதவீதம் ஒதுக்கீடு பண்ணி நம்ம ஏழை பசங்க எல்லாம் டாக்டரா ஆயிருக்காங்க.
ஆமா, இந்த கள்ளக்குறிச்சியிலேயே ஆயிருக்காங்க.
ஆமா, கள்ளக்குறிச்சியில இருபத்தஞ்சு பேர் டாக்டரா ஆயிருக்காங்க.
ஓய், மக்களே பாருங்க, ஏழை பசங்க டாக்டர் ஆயிருக்காங்க.
ஆமாக்கா, அது மட்டும் இல்ல, நான் வீட்டு வேலை செஞ்சு என் பையனை படிக்க வச்சுட்டு இருந்தேன். ஆனா எடப்பாடி ஐயா அவங்களோட ஆசீர்வாதத்துல இப்ப என் பையன் டாக்டருக்கு படிச்சிட்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமான விஷயம் மக்களே. பாத்தீங்களா?
உங்க பையனும் படிக்கணும்னு நீங்க எல்லாம் ஆசைப்படுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க தான் சிந்திக்கணும் எல்லாத்தையுமே.
நீங்க தான் யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கணும்.
ஆமா
இன்னும் நாலு மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு.
ஆமா
ஆமா,
எல்லாரும் யோசிச்சு முடிவெடுங்க.
அதாவது நம்ம இப்ப ஒரு தப்பு பண்ணிட்டோம், இனிமே தப்பு பண்ணாம இருக்க ஒரே வழிதான்.
என்ன வழிக்கா?
நமது முதல்வர்
எடப்பாடி
நமது முதல்வர் நமது முதல்வர் நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம்.
எடப்பாடி
வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் எக்ஸாம் ரத்து. அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும், எங்களுக்கு தான் தெரியும். எப்படி இந்த உதவாக்கர உதயநிதி ஸ்டாலின் சொன்ன வாக்குறுதி ரத்து செய்தார்களா? வாய்ப்பே இல்லை ராஜா. ஒரு ஆளுமை மிக்க தலைவருக்கு தான் தெரியும். ஒரு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கிறா, எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை என்று சிந்தித்தார், செயல்படுத்தினார். ஏழு புள்ளி ஐந்து சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கு உள் இட ஒதுக்கீடாக கொண்டுட்டு வந்த தலைவர் முதல்வர் நம் முதல்வர் எடப்பாடியார் அண்ணன் அவர்கள். அரசு பள்ளிகள் அரசு அரசு பள்ளிகளை ஒரு கோணலாக பார்த்த பார்வையை மாற்றி அமைத்தது இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு. நம்மளுக்கு நம் நடுத்தர மக்கள், அதுக்கு கீழே அன்றாட வாழக்கூடிய ஏழை எளிய மக்கள், அன்னன்னைக்கு வேலை செய்யக்கூடிய அவங்களுக்கு எல்லாமே கனவோ கனவு தான் மருத்துவ படிப்பு இல்லைங்களா சகோதரிகளே? ஆமாவா இல்லையா? நம்மெல்லாம் ஒரு கோடி தொட்டு படிக்க வைக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அந்த கனவை நனவாக்கி எனக்கு தெரிஞ்சு சேலம் தொகுதியில் எனக்கு தெரிஞ்ச ஒரு வாட்ச்மேன் ஐயா அவர்களுடைய பொண்ணு மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க. சொல்லுங்க, இதுதானே சாதனை, இதுதானே சாதனை. அந்த சாதனை படைத்தது யார்? நம் தலைவர், நமக்கான தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அடுத்ததாக உங்களுடன் கலந்துரையாட வருகை தர இருக்கும் மதிப்புக்குரிய தலைமை கழக பேச்சாளர் பாரிஸ் ராஜா அவர்கள் வருகை தர உள்ளார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமே.
அனைவருக்கும் பணிவான வணக்கம். எங்கு பார்த்தாலும் எம்முடைய பெண்ணினம் வீரத்தில் வேலுநாச்சியாய், விவேகத்தில் ஜான்சி ராணியாய், கண்ணியத்தில் கஸ்தூரிபாயாய், கருணையில் அன்னை தெரேசாவாய், தன்னிகரில்லா தலைவி, தங்க தாரகை, வங்க கடலோரம் சிங்கமென துயில் கொண்டுறங்கும் மாண்டாலும் எங்கள் பெண்களுடைய மனதில் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவி, போற்றுதலுக்குரிய தலைவி, புரட்சி தலைவியுடைய வாரிசுகள் நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்? ஒரு ஆணுக்கு ஒரு ஆணுக்கு உடலில் வலிமை அதிகமாக இருக்கலாம், ஆண்களை விட ஆயிரம் மடங்கு ஒவ்வொரு பெண்ணுக்கும் மனதில் வலிமை அதிகம். நாங்கள் நினைத்தால் நாங்கள் நினைத்தால் நாளைய முதல்வர் யார்? நாங்கள் நினைத்தால் எடப்பாடியார். நாங்கள் நினைத்தால் எடப்பாடியார். எங்களுடைய அண்ணன், எங்கள் வீட்டு பிள்ளை, இன்றைக்கு வேட்டி கட்டிய இன்றைக்கு வேட்டி கட்டிய புரட்சி தலைவி அம்மாவாக வீறு கொண்டு எழுந்து.